தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்று நாங்கள் இரண்டாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே உயிர்த்த கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாகுவோம். கேட்போம், நம்பிக்கையோடு கேட்போம், செல்லுவோம், நம்பிக்கையோடு செல்லுவோம், வாழ்வோம், நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு வாழுவோம். இதுவே ஒவ்வொரு கிறிஸ்தவனினதும் கிறிஸ்தவனினதும் வாழ்வாக இருக்கட்டும். இன்றைய இந்த நாளிலே இரண்டாவது வாசகத்திலே திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து முதலாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது. அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே. இறந்தேன், ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கின்றேன். பாருங்கள், இறந்தேன், நான் என்றென்றும் வாழ்கின்றேன். ஒவ்வொரு கிறிஸ்தவனிலும் ஒவ்வொரு கிறிஸ்தவனிலும் கிறிஸ்து உயிர் பெற்ற கிறிஸ்து உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் எங்கேயும் கிறிஸ்துவை தேட வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்துவை தேடி எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உயிர்த்த கிறிஸ்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுடைய உள்ளமாகிய ஆலயத்திலே அவர் குடிக்கொண்டிருக்கின்றார். இந்த அசையாத விசுவாசம் எங்களுக்குள் நிலை நிறுத்தப்பட வேண்டும். இந்த நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம் புனித தோமாவுடைய நிகழ்வு. ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். ஆண்டவராகிய கிறிஸ்து தோமாவுக்கு சொன்ன அதே வார்த்தைகளைத்தான் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்றார். ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்ளுங்கள். ஆண்டவரிலே முழுமையான நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரோடு பயணமாகுங்கள். ஆண்டவராகிய கிறிஸ்து மீண்டும் தோமாவுக்கு சொல்லுகின்றார், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பெறு பெற்றோர். பாருங்கள், நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கிறார். கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடினோம். மகிழ்ச்சியோடு கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். மகிழ்ச்சியோடு இன்றும் கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பில் பெருமகிழ்விலே நாங்கள் கலந்து கொள்ளுகின்றோம். ஆனால் உயிர்த்த கிறிஸ்துவிலே எனக்கும் உயிர்த்த கிறிஸ்துவிற்கும் இருக்கக்கூடிய உறவு நிலை என்ன? நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையின் நிலை என்ன? நம்பிக்கையோடு, நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு, நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு, நம்பிக்கை நிறைந்த நினைவுகளோடும் எண்ணங்களோடும் நான் இறைவனோடு பயணமாகின்றேனா? சிந்திக்க வேண்டிய விடயம். புனித தோமா ஆண்டவர் வந்தார் என்று சீடர்கள் சொல்லுகின்ற பொழுது நான் நம்ப மாட்டேன் என்று சொன்னார். மீண்டும் ஆண்டவர் அவர்கள் மத்தியிலே தோன்றுகின்ற பொழுது தன்னுடைய காயங்களை காண்பித்தார். இதோ நான்.
புனித தோமா நம்பினார், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரே என் தேவனே என்று சொல்லி முழக்கமிட்டார். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை எங்களுக்குள் வேரூன்றப்பட வேண்டும். நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், இறைவனிலே நம்பிக்கை வைத்திருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையிலே எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை, எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எதிலும் நான் வெற்றி பெறுவேன், தோல்வி அடைய மாட்டேன். எதிலும் நான் உறுதி பெறுவேன், நலிந்து போக மாட்டேன். எதிலும் நான் உற்சாகத்தோடு முனைப்போடு செயற்படுவேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். இவ்வாறான உயரிய எண்ணங்கள் எங்களுக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த இறை நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை எனக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள வாழ்வாக இருக்கின்றது. அடுத்தவருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை இறைவனுக்கு தெரிந்த வாழ்க்கை. நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை இறைவனோடு பயணமாகின்ற வாழ்க்கை. நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை இறைவனை அனுபவிக்கின்ற வாழ்க்கை. நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை இறைவனோடு இன்றும் என்றும் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. இன்று ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்காகவும் உங்களுக்காகவும் உயிர் பெற்றெழுந்திருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் திடப்படுத்துங்கள். அவ நம்பிக்கையோடு இருப்பவர்களை திடப்படுத்துங்கள். அவ நம்பிக்கையோடு வாழ்பவர்களை ஆண்டவர் பாதையிலே கொண்டு வாருங்கள். அவ நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களையும் அவ நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையையும் அவை நம்பிக்கை நிறைந்த எண்ணங்கள் சிந்தனைகளையும் விட்டு விடுங்கள். ஏனென்றால் ஆண்டவரோடு நான் பயணமாகிக் கொண்டிருக்கின்றேன். எனக்குள்ளே எங்களுக்குள்ளே வாழுகின்ற கிறிஸ்துவை நான் காண வேண்டும். நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு, நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு, நம்பிக்கை நிறைந்த செயற்பாடுகளோடு, நம்பிக்கை நிறைந்த வழிகளோடு நான் கிறிஸ்துவை கண்டு அனுபவிக்க வேண்டும். ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். ஐயம் தவிர்க்கப்பட வேண்டும். அவ நம்பிக்கை விடப்பட வேண்டும். நம்பிக்கையோடு, ஒரே நம்பிக்கையோடு ஆண்டவருடைய பாதையிலே நானும் நீங்களும் நடக்க ஆயத்தமாக வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் ஆண்டவரிடம் விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை கொடுத்து நாங்கள் கேட்கின்றோம். ஆண்டவர் இதைத்தாரும் அதைத்தாரும் என்று சொன்னால் நாங்கள் கேட்கின்றோம். நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் போகின்றோம். ஆனால் பல நேரங்களிலே பல வேளைகளிலே ஐயம் கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றோம். நான் கேட்ட காரியம் நடக்குமா நடக்காதா? நோயிலிருந்து ஒரு விடுபட விடுபட வேண்டும் என்று சொன்னால் நோயாளர்களுக்காக மன்றாட வருகின்றோம். என்ன செய்கின்றோம்? நோய் நீங்குமா நீங்காதா? வைத்தியர் என்ன சொன்னார்? என்ன சொல்ல போகிறார்?
நான் கேட்பவற்றை ஆண்டவர் எனக்கு கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா? எனக்கு தானா சோதனையும் வேதனையும், எனக்கு தானா? ஆண்டவர் இருக்கிறாரா? ஆண்டவர் இருந்தால் எனக்கு இதெல்லாம் நடக்குமா என்ற ஒரு ஐயப்பாடுகளோடு தான் இன்றும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஐயப்பாடுகளை எல்லாம் நாங்கள் விட்டுவிட்டு முழுமையான நம்பிக்கையோடு கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கின்றார், வல்லமையை கொடுக்கின்றார், அருள் பொழிவுகளை பொழிகின்றார், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எனக்கு வேண்டியவற்றை தருகின்றார், என்னை அறிந்திருக்கின்றார். என்னை அறிந்து தெளிந்து என்னை வழிநடத்தும் ஒரே ஒரு தெய்வம் கிறிஸ்து தான் என்பதை நாங்கள் மனதிலே உறுதியாக நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் நம்பிக்கை நிறைந்த நம்பிக்கையாளர்களாக நாங்கள் வளர வேண்டும். கண்டதால் நம்பினாய், காணாமல் விசுவசிப்போர் பேறு பெற்றோர். நாங்கள் பேறு பெற்றவர்களாக மாற வேண்டும். ஆண்டவருக்குள் வாழ வேண்டும். ஆண்டவரிலே நிலை பெற்று நாங்கள் வாழ வேண்டும். எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு, நம்பிக்கை நிறைந்த அன்போடு, நம்பிக்கை நிறைந்த செயற்பாடுகளோடு எனக்குள் வாழுகின்ற, எங்களுக்குள் வாழுகின்ற கிறிஸ்துவை நான் கண்டு கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை நான் அனுபவிக்க வேண்டும். நம்பிக்கையின் தூதுவர்களாக, நம்பிக்கையாளர்களாக இந்த ஜூபிலி ஆண்டிலே ஆண்டவரோடு நாங்கள் பயணமாக எங்களை நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து வாழுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் நம்பிக்கை நிறைந்த நம்பிக்கையாளர்களாக உயிர்த்த கிறிஸ்துவின் பாதையிலே செல்ல பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.